லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2568வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய முதல் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய மூணாவது பாசுரம் 13வது பெரிய திருமொழி பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்குள் மங்கையர்கோன் தூயோன் சொல்றமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கால் இடம்பெறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கருத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 13வது பாசுரம். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும் காமரும் பூக்கச்சி ஊரகத்தாய் என்றும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும் வெஃகாவில் துயில மறந்த வேந்தே என்றும் அல்லடர்த்து மல்லரையன் நட்டாய் மல்லரையன் அன்று அட்டாய் என்னும் மா கீண்ட கைத்தலத்தென் மைந்தா என்னும் சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லாலே என்று துணைமுலை மேல் துளி சோரா சோர்கின்றாளே. இந்த பெண் பிள்ளையானவள் கல்மாரி என்றால் இந்திரன் நந்தகோகுலத்தின் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக தனக்கு பூஜை செய்யவில்லை என்பதற்காக மழையை அனுப்பினான். அந்த மழை எப்படின்னா கல்லு போல பெஞ்சுதான் மழை. அப்படி ஒரு மழை. அந்த மழைக்காக கல் எடுத்து ஒரு மலையையே எடுத்தான் என்று சொல்லுகிற போது கல் எடுத்து என்று சொல்லுகிறார் என்றால் அந்த மலையே அவருக்கு ஒரு சின்ன கல் மாதிரி தான் இருந்ததான் பெருமானுக்கு. அவ்வளோ பெரிய மலையை எடுத்து காக்கிற போது ஒரு கல் எடுத்து எடுக்கிற மாதிரி அந்த மலையை பேர்த்து தன்னுடைய பரிவாரத்தை காத்தவனே.
நாமரு பூங்கச்சி ஊரகத்தா என்றால் விரும்பத்தக்கதாய் அழகியதான காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருவூரகம் என்கிற திவ்ய தேசத்திலே நின்று அருளினவனே. அட்டாய் என்றும் ஒழித்தவனே என்றும், குதிரை வழி கொண்டு வந்த கேசியை ஒழித்தவனே, கைத்தலத்து திருக்கைகளை உடையவனே என் மைந்தா என்றும், என்றும் இளமை பொருந்தியவனே என்றும், என்னுடைய இளைஞனே என்னுடைய தலைவனே என்று என்னுடைய தன்னுடைய கிளியை பார்த்து வில்லை முறித்து சீதா பிராட்டியை கைப்பிடித்தவனே, சிவதனுசை முறித்து சீதையை கை கொண்டவனே, நீதான் திருவெக்காவிலே பள்ளி கொண்டருளும் பிரபுவாக இருக்கிறான். முன்னொரு காலத்திலே முஷ்டிகன் சாருகன் என்கிற கம்சனால் ஏவப்பட்ட மலர்களை வலிமையினுடைய அடக்கத்தை கொன்றெடுத்தவனே, உன்னுடைய திருநாமத்தின் முதல் சொல்லை கொடுத்து சொல் என்று சொல்லி கண்ணீர் பெருக நிற்கிறாள். தன்னுடைய அவனுடைய பெயரை சொல்லி சொல்லி அழுகிற போது அவனுடைய கண்களிலிருந்து நீரானது அவனுடைய கொங்கைகள் மீது விழுந்து கண்ணீர் சோர நிற்கிறாள் என்னுடைய மகள் என்று சொல்கிறார். பொதுவாகவே பெண்கள் கிளியை வளர்ப்பது ஒரு வழக்கம் இருக்கிறது. அப்படி பொழுதுபோக்குக்காக வளர்க்கக்கூடிய கிளியிலே இந்த கிளியை பார்த்து பரகால நாயகி ஒரு கிளி வளர்க்கிறாள். அதற்கு அவள் எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். இவள் உல்லாசமாக இருக்க வேண்டும் நினைத்திலே அந்த கிளியை அருகிலிருந்து இன் சொல்லும் பேசும். இப்போது இவள் தளர்ந்திருப்பது கண்டு அந்த கிளி தானும் தளர்ந்திருப்பதனால ஒரு மூலையில பதுங்கி கிடக்குதான். இவள் உற்சாகமாயிருந்தால் அந்த கிளியும் உற்சாகமாக இருக்கும். இவள் சோர்ந்து போயிருப்பதனால் அந்த கிளியும் சோர்ந்து போயிருக்கிறது. அவ தாய் என்ன பண்றா, அந்த கிளியை கொண்டு வந்து இவ முன்னாடி வச்சு கிளியை பேச சொல்றான். பரகால நாயகியினுடைய முகத்தில் இருக்கிற வாட்டத்தை கண்ட உடனே அந்த கிளியும் பேச மாட்டேங்குது. அவள் தானே கிளியை நோக்கி ஒன்றும் வாய் திறக்க மாட்டேன்னு சொல்லி கிளியை நோக்கி நான் சொல்லிக் கொடுத்த சொல்லையெல்லாம் சொல்லா என்னும் போது கூட இவளுடைய சோகத்தை பார்த்த அந்த கிளி தானும் அப்படி சொல்லாது இருக்கவே, முன்பு அவள் அந்த கிளிக்கு கற்பித்த சொற்களை இப்போது எடுத்து எடுத்து இதை சொல்லு இதை சொல்லுன்னு சொல்றான். ஊரகத்தில் இருப்பவனே, கல்மாரி காத்தவனே என்றெல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து அந்த பெயரை சொல்லு என்று சொல்லுவது போலவும் அந்த கிளி அதை சொல்லாமல் மயங்கி கிடப்பதாகவும் பேசுகிறாள். இந்த திருநாடகத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளையும் அனங்காச்சாரியாரும் மிக விரிவான உரைகளை சொல்லி உள்ளுரை பொருள்களாக எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மலையை எடுத்து ஒரு இடைச்சேரியையே காக்க முடிந்த ஒன்னால் உன்னை கண்டு துன்பம் எடுத்திருக்கிற என்னை நீ காக்க முடியாதா என்று கேட்பதாக உள்ளுரை பொருளாக கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்.
பொதுவாகவே இதில் வரக்கூடிய முளை கொங்கை எல்லாம் பக்தியை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் என்று பெரியவாச்சான் பிள்ளை, பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார்கள் எல்லாம் பேசுவது வழக்கம். அவ்வளோ பெரிய மலையையே தானான ஒரு காலான பிள்ளுவது போல புடுங்கி காத்த உனக்கு நான் என்னை காப்பாற்றுவது ஒரு சிரமமா உனக்கு என்று கேட்பதுதான் இவளுடைய வார்த்தை. பொல்லா அரக்கனை கிள்ளி கிளைந்தானே என்பது போல நான் உன்போது அன்பு பாராட்டுவதில் தான் என்னை இன்பம் எனக்கு நீ இன்பம் தரமாட்டேன் என்கிறாயா? ஒருவேளை உன்னை எதிர்த்தால் என்னை நீ ஆட்கொண்டு அடிமை செய்வாயோ என்றெல்லாம் கேட்டு பரகால நாயகி ஏங்கி கிடக்கிறாள். அவள் வளர்த்த கிளியும் கூட அதனால் வருத்தமாக இருக்கிறது என்று தாய் ஸ்தானத்திலிருந்து பேசிய மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும், காமருபூங் கச்சி ஊரகத்தாய் என்றும், வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும், வெஃகாவில் துயிலமர்ந்தே வேந்தே என்றும், அல்லடர்த்து மல்லரையன் அன்று இட்டாய் என்றும், மா கீண்ட கத்தலத்து என் மைந்தா என்றும், சொல்லெடுத்து தங்க கிளியை சொல்லே என்று துணைமுலை மேல் துளிசோர சோர்கின்றாளே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாபா பிரகதேசுபாவாது கரோமியத்து சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்தை இருந்ததிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.